ஹாய், வணக்கம், welcome back ஏகேயின் பயணங்கள். இன்றைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது சென்ட்ரல் லண்டனில் இருக்கிற கிங்ஸ்டன் பேலஸ், அதாவது டயனாண்ட பேலஸுக்குள்ளே வந்து அவன் மெமரபிள் இடம் இருக்குது. நான் அங்கேயும் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். வாங்க வீடியோக்கு போகலாம்.
இங்கிலாந்து இளவரசி டயனாவின் வாழ்க்கை வரலாறு, அதை பற்றின ஒரு கதை தான் நகரப்போகுது.
ஓகே, இப்போ நாங்கள் லண்டனுக்கு வந்து நாங்கள் கூடுதலாக பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் தான் போகணும். நான் இப்போ ட்ரெயினில் போயிட்டு அங்கால அண்டர் கிரவுண்ட் மாதிரி போகணும். நான் போகிறதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். கால்ஷெல்டன் ஸ்டேஷனுக்கு.
சரியா ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு ட்ரெயின் வந்து விக்டோரியா ஸ்டேஷனுக்கு போய்க்கொண்டு இருக்கும்.
இங்கே இருக்கு. ஸோ நான் இப்போ கால்ஷெல்டனில் இருக்கேன். கால்ஷெல்டன்லேருந்து விக்டோரியாவுக்கு போகணும்.
எங்கட ட்ரெயின் வர்றதுக்கு 2 மினிட்ஸ் டைம் தான் இருக்கு.
முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, லண்டனில் இருக்க எல்லாருக்குமே தெரியும் இந்த ஒய்ஸ்டர் கார்டு வந்து, அதாவது லண்டனில் வந்து நீங்கள் டிரான்ஸ்போர்ட் ஆஃப் லண்டன் TfL சொல்கிறது, எங்கே போனாலும் உங்களுக்கு ட்ரெயின், பஸ்ஸோ இல்லாட்டி அண்டர் கிரவுண்டோ நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். பட் அது இது மந்த்லி நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் சீப்பாக இருக்கும். நார்மல் டைமில் சில நேரம் இரவு நீங்கள் ட்ராவல் பண்ணிக்க பீக் ஹவர்ஸில் வந்து ப்ரைஸ்கள் கூட. ஸோ நீங்கள் மந்த்லி பாஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சரியான சீப்பாக இருக்கும். இந்த இருக்கு கார்டு ஒய்ஸ்டர்.
லண்டன்ல கூடுதலாக இந்த சோனுக்கு ஏற்ற மாதிரியும் ப்ரைஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும்.
Few moments later.
சரி, ஷார்ப் 12:45க்கு ட்ரெயின் வந்துட்டு டைமிங்கில் வந்து அவங்க கரெக்டாக இருப்பாங்க. விக்டோரியா பயணத்தை நாங்கள் இப்போ ஆரம்பிக்க போகிறோம். கால்ஷெல்டர்ல இருந்து விக்டோரியா நோக்கி போய்க்கொண்டு இருக்குது இப்போ ட்ரெயின். ஓகே, இப்போ இந்த ட்ரெயின் பயணத்தோலே நாங்கள் இந்த டயனாண்ட வாழ்க்கை வரலாறை நாங்கள் இப்போ பார்ப்போம். இங்கிலாந்து இளவரசி டயனா வந்து 1961 ஜூலை 1ஆம் தேதி நோர்ஃபோக்கில் தான் அவங்க பிறந்திருக்காங்க. டயனா சிறு வயதில் இருக்கைக்கே அவன் பேரண்ட்ஸ் வந்து செப்பரேட் ஆயிட்டாங்க. பிறகு சார்ல்ஸோல ஏற்பட்ட ஒரு காதல் அவாக்கு திருமணமாக மாறினது.
இங்கிலாந்தின் மிக முக்கியமான ஒரு இளவரசியாக வந்து அவண்ட வாழ்க்கை வரலாறு நகர்ந்தது. டயனா சார்ல்ஸுக்கு வந்து இரு புதல்வர்கள், வில்லியம்ஸ் ஹாரி வந்து மகன்களாக அவர்களுக்கு பிறக்கப்பட்டார்கள். இப்போ எங்களோட ரயில் பயணத்தை நாங்கள் நோக்கி போய் கொண்டு இருக்கிறோம். இப்போ நாங்கள் விக்டோரியா ஸ்டேஷனை நோக்கி நாங்கள் இப்போ வந்துட்டோம்.
You have always had the knack. Now you find it's coming back for what you lack. You have always had the knack. Now you find it's coming back, making.
லண்டன்லேயே ஒரு மெயினான ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இந்த விக்டோரியா ஸ்டேஷன் தான்.
நாங்கள் இப்போ வந்து விக்டோரியா ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். ஸோ இங்கேருந்து தான் நான் வந்து அண்டர் கிரவுண்டில் போகணும். போகிற வழியை நாங்கள் காட்டுறோம். விக்டோரியா அண்டர் கிரவுண்ட், மெயினான underground station. So circle line வந்து 3 மினிட்ஸில் நாங்கள் போகணும்.
Few moments.
டயனாண்ட லைஃப் ஸ்டோரி அடுத்த சாப்டரை நோக்கி நாங்கள் போய் கொண்டு இருக்கிறோம். டயனாண்ட திருமண வாழ்க்கைக்கு பிறகு வந்து அவ வந்து நிறைய மக்களுக்கு உதவி செய்யறதுல மிக முக்கியமாக இருந்தார். அதுக்கு பிறகு நூற்றுக்கணக்கான சேரிட்டி பிள்ளைகள், ஹோம்லெஸ் அப்படி நிறைய பேருக்கு வந்து என்று நிறைய ஹெல்ப்புகளில் மிக முக்கியமான ஒரு பங்கை வகிச்சார். இதனாலேயே டயனாவை வந்து நிறைய பேருக்கு வந்து பிடிக்க ஆரம்பிச்சது.
Still can't believe this is where we are.
பார்க்குறதுக்கு நிறைய பேர் வந்து இந்த இடத்துக்கு வராங்க. அதாவது நார்மலாக சென்ட்ரல் லண்டனுக்கு வந்துட்டு இங்கேருந்து அண்டர் கிரவுண்ட் இருக்குது. விக்டோரியா ஸ்டேஷனில் இறங்கி இங்கே வர்றதுக்கு ஒரு 15 நிமிஷம் தான். ஹை ஸ்ட்ரீட் கென்ஸ்டனில் நீங்கள் இறங்கினீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் வாக்கில் இதால் போயிருக்கு. பட்
ஓகே, நாங்கள் இப்போ கிங்ஸ்டன் பேலஸுக்கு உள்ளுக்க வந்துட்டோம். நாங்கள் இப்போ உள்ளுக்க பேலஸுக்கு உள்ளுக்க என்டர் ஆக போகிறோம். இதுதான் வந்து உள்ளுக்க போகிற மெயினான பிளேஸ் வந்து. டயனாண்டு ஒரு மிக முக்கியமான ஒரு மெமரபிளான ஒரு சிலை ஒன்று அந்த இடத்துல வச்சிருக்காங்க. அந்த சுற்றி வர இருக்கிற பாக்கு வந்து நல்லா அழகா இருக்கும். இந்த வெளியான தோற்றத்தை இப்போ நீங்கள் பார்த்துக்கொண்டு இருக்கிறீங்க.
பக்கத்தில் ஒரு ஹை ரிச்சான ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. நான் அதை வெளி ப்ரைஸை காட்டினேன். வந்து welcome to the breakfast கிட்ட இருக்க ப்ரைஸில் இருக்குது. டயனா பிரின்சஸ் ஆஃப் வேல்ஸ்
நல்ல உள்ளுக்க வந்து பார்க்க நல்ல குளிர்மையாக இருக்கும். அப்படி ஒரு கூடாரம் மாதிரி நிறைய மரங்கள் வந்து நல்லா அழகா இருக்கும் போய்க்க.
ரிமெம்பரிங் கார்டன்.
1992ல சார்ல்ஸ் அண்ட் டயனாவும் ஒரு தனிப்பட்ட காரணத்தால வந்து அவங்க செப்பரேட் ஆயிட்டினம். அதுக்கு பிறகு 1996ல வந்து ஒஃபிஷியலா வந்து அவ டிவோர்ஸ் எடுத்துட்டா. அதுக்கு பிறகு தனது புதிய பார்ட்னரோட அவ ஒரு பாரிஸ்ல போன இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய வாகன விபத்துல அகால மரணம்
Sudden
Paris, the reports that Diana, Princess of Wales, has been killed in a car accident.
Those who
Diana வந்து பாரிஸ்ல நடைபெற்றது. இது வந்து ஒரு பெரிய ஒரு துயர செய்தி மக்கள் எல்லாருக்கும். 1997ல 31ல தான் இந்த விபத்து நடைபெற்று.
இது வந்து உள்ளுக்குள்ள போகிற என்ட்ரன்ஸ் இந்த ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் போட்டிருக்கணும்.
இதான் வெளிப்பக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் மீண்டும் சந்திக்கிறேன். நான் என்று உங்களுக்கு நன்றி, வணக்கம்.